Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 13ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 28ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது ஆல்ரெடி 2 வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நாளை வெள்ளிக்கிழமை என்ன சமைக்கக்கூடாது, என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே வீடியோ போடும் போதே தெரிஞ்சிருப்பீங்க. நாளை நாள் ரொம்ப சிறப்பான நாள். நாளை நாள் தீப திருநாள். கார்த்திகை மாதத்தில் வீடுகள் எல்லாமே தீபம் ஏற்றி ஜொலிக்கக்கூடிய ஒரு நாள் தான் நாளை நாள். நாளை நாள் அனைவருடைய வீடுகள்லையுமே விளக்கெறிந்து ஜொலியோ ஜொலின்னு ஜொலிக்கும். ஸோ இந்த ஜொலிக்கக்கூடிய விளக்கேற்றுறதுல மறந்தும் கூட இந்த எண்ணெயில் விளக்கு ஏற்றக்கூடாது. மீறி ஒரு விளக்காவது இந்த எண்ணெயில் ஏற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீராத நோய்கள் வந்து வாட்டி எடுக்கும். நீங்கள் நிறைய புனிதமான எண்ணெயில் கொண்டு விளக்கேற்றிட்டு இந்த ஒரு எண்ணெயில் விளக்கேற்றுனீங்கன்னா மொத்த விளக்கேற்றினதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போயிடும். அதனால் நாளை நாள் விளக்கேற்றும் போது சில விஷயங்களை கண்டிப்பாக நாம் வந்து ஃபாலோ பண்ணணும். அதில் விளக்கேற்றக்கூடிய எண்ணெயில் மறந்தும் இதை மட்டும் ஏற்றக்கூடாது. அப்படி எந்த எண்ணெயை ஏற்றக்கூடாது, அது நம்ம வீட்டில் இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் விளக்கேற்றுறதுக்கு இந்த எண்ணெயை பயன்படுத்துகிற மாதிரி ஐடியா வச்சுருந்தீங்கன்னா முதல்ல இந்த ஐடியாவை தூக்கி போட்டுருங்க. வாங்க, எந்த எண்ணெயை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கான காரணம் என்னங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சரி வாங்க, என்னங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய வீட்டு பூஜரையில் நாளை நாள் நல்லெண்ணெய், நெய் ஆகியவற்றினால் மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும். மேக்சிமம் இது ரெண்டும் கொண்டு தீபம் ஏற்றினா நல்லது என்று ஆன்மீக சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. மறந்தும் கூட சில எண்ணெய்களை நாளை நாள் தீபத்துக்கு ஏற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடாது. அப்படி விளக்கு மட்டும் ஏற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எண்ணெயில் தீராத நோய்களில் சிக்கிக்கொள்வதற்கு வாய்ப்பு நேரிடும். அதனால் தயவு செய்து இந்த எண்ணெயெல்லாம் பயன்படுத்தாதீங்க. ஆக்சுவலி வேத புராணங்களில் கூட விளக்கேற்றுவது மிக சிறந்த பலனை தரும் என்று சொல்லப்படுது. எத்தனை எத்தனையோ அரசர்கள் வந்து கோவில்களில் தீபம் ஏற்றுவதையே மிக சிறந்த திருப்பணியாக செய்திருக்கிறாங்க. எல்லா நாளுமே தீபமேற்றி வழிபடுவது உயர்வான பலனை தரும். அப்படி முடியாதவங்க இந்த கார்த்திகை தீபத்திலேயாவது தீபமேற்றி வழிபாடு செய்யணும். வீட்டு பூஜரையிலிருந்து வீடு இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே வந்து எண்ணெயில் தீபம் ஏற்றணும். அதாவது வீடு ஃபுல்லாக வந்து நல்லெண்ணெய் நெய் கொண்டு தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். அதுவும் நாளை நாள் எல்லா இடங்கள்லேயும் நாம் தீபம் ஏற்றும் போது சில எண்ணெய்கள் வந்து தீபம் ஏற்ற பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த எண்ணெய்ங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். பெருமாள், சிவன், முருகன் பிற தெய்வங்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையுமே தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும். அதனால் மேக்சிமம் நாளை நாள் வீடுகளில் ஏற்றக்கூடிய விளக்குகளில் நல்லெண்ணெயே வந்து பயன்படுத்துங்க. நல்லெண்ணெய் மட்டும் இல்லாமல் மகாலட்சுமிக்கு பசு நெய்னா ரொம்ப இருப்போம். அதனால் பசு நெய் கொண்டு சில தீபங்கள் ஏற்றுங்க. அதுவும் நாளை நாள் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அதே போல் பரிகாரங்களுக்காக நாளை நாள் கோவில்களில் நாம் அதற்கான எண்ணெய்களில் தீபம் வந்து ஏற்றுறது ரொம்ப நல்லது. இப்போ உதாரணத்துக்கு தோல் நோய் உள்ளவர்கள் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவிலுக்கு போகும்போது விநாயகருக்கு மட்டும் பர்டிகுலராக தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க, நல்லது. இப்போ உங்கள் குலதெய்வம் பக்கத்தில் இருக்க அந்த கோயிலுக்கு போகிறேன் அப்படிங்கிறவங்க குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது வேம்பு, இலுப்பை, பசுநெய் கலந்த எண்ணெய் வந்து நீங்கள் ஏற்றலாம். இந்த 3 எண்ணெயும் கலந்து எண்ணெய் தீபம் நாளை நாள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போடுறது நல்லது. அதே போல் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போல் பைரவர் சன்னதிக்கு நான் போய் விளக்கு போடுறேன் அப்படிங்கிறவங்க பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. இல்லை எங்கள் ஊரில் அம்மன் தான் இருக்காங்க, அம்மன் கோவிலுக்கு நான் விளக்கு போடுறேன் அப்படிங்கிறவங்க விளக்கெண்ணெயில் போடுங்க. அம்மனுக்கு விளக்கெண்ணெய், வேம்பு, தேங்காய், இலுப்பை, பசுனை சேர்ந்த 5 கூட்டு எண்ணெயில் விளக்கேற்றுனீங்கன்னா நாளை நாள் ரொம்ப சிறப்பு. 5 கூட்டு எண்ணெய் கிடைக்கல அப்படிங்கிறவங்க வெறும் விளக்கெண்ணெயை மட்டும் கொண்டு விளக்கேற்றுனீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு. அதுவும் நாளை நாள் திருவண்ணாமலையில் மகா பரணி தீபம் ஏற்றப்படும். ஆக்சுவலி பரணி தீபம் நாம் இன்றைய நாளே வீடுகளில் ஏற்றலாம். அது எப்படி ஏற்றணுங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அப்படி மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்று நீங்கள் நாளை நாள் வீட்டில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு 4 மணிலேருந்து 6 மணி வரை கூட நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூஜையில் 5 தீபம் ஏற்றலாம். காலையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மை தரும், பெரும் புண்ணியம் உண்டாகும், முன்வினை பாவம்லாம் விலகும். அதனால தான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் காலையில் 5 தீபம் நாளை நாள் ஏற்றுனதுக்கு பின்னாடி மாலை 6 மணிக்கு மேலே பிரதோஷ வேலை முடியும் போது சிவபெருமானை நீங்கள் திருவண்ணாமலை ஜோதியில் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வீடுகளில் தீபம் ஏற்ற ஆரம்பிக்கலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அதே போல் பசுனை தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. பொதுவாக சுத்தமான கலப்பிடமில்லாத நல்லெண்ணெய் ஏற்றி வீட்டில் விளக்கேற்றினாலே நாளை நாள் போதும். சிறிய வெள்ளி காமாட்சி விளக்கு இருந்ததுன்னா அதில் கண்டிப்பாக நாளை நாள் நெய் ஊற்றி மாலையில் வந்து விளக்கேற்றி வைக்கிறது நல்லது. இதன் மூலம் யாகம் செய்த பலன் கிடைக்கும். எங்ககிட்ட வெள்ளி விளக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நார்மலாக உங்ககிட்ட வேறு என்ன விளக்கு இருக்கோ அதை கொண்டு நாளை நாள் தீபம் ஏற்றுங்க நெய் ஊற்றி, அது ரொம்ப நல்லது. அதே போல் நாளை நாள் வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி கூட விளக்கேற்றலாம். தாம்பத்திய சுகம், புகழ், தேவதை வசியம் இதெல்லாம் கிடைக்கும். மகாலட்சுமிக்கு பசுனை ஊற்றி விளக்கேற்றலாம். மகா விஷ்ணுவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். எல்லா தேவைகளுக்குமே நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம். அதாவது எல்லா பரிவார தெய்வங்களுக்குமே நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம். பரிகாரத்திற்கு பசுனை, விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய 5 கலந்த பஞ்ச தீப எண்ணெய் ஊற்றி கூட வீட்டில் குத்து விளக்கு நாளை நாள் வாசலில் ஏற்றி வைக்கும்போது 5 முக விளக்கை வந்து ஏற்றலாம். இந்த 5 எண்ணெய்கள் கொண்டு இது வந்து வராகி தேவியை வழிபட்டு அம்மன் அருள் கிடைக்கிறது செய்யும். அதனால் நாளை நாள் இந்த 5 எண்ணெயை வந்து குத்து விளக்கில் ஊற்றி பயன்படுத்தலாம். பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி 5 முகம் ஏற்றி வடக்கு பக்கம் பார்த்து தீபம் ஏற்றி வாங்க. நாளை ஒரு நாள் எல்லா காரியங்களிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், துன்பங்கள் நீங்கும், வரவேண்டிய பணபாக்கிகள்லாம் வந்து சேரும். ஆனால் 27 விளக்குகள் கண்டிப்பாக நாளை நாள் ஏற்றி ஆகணும். அகல் விளக்குகள் அதுக்கு மேலே எத்தனை வேணாலும் இருக்கலாம். ஆனால் 27க்கு கீழே மட்டும் இருக்கவே கூடாது. நாளை நாள் நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்களா, அதில் சிகப்பு திரி, பஞ்சு திரி, எந்த திரி வேணாலும் போடலாம். எது போட்டாலும் நல்லது தான். ஸோ எது போட்டாலும் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். சுத்தமான பஞ்சு திரி, பஞ்சு, தாமரைத்தண்டு திரி, இந்த மாதிரி எந்த திரி கிடைச்சாலும் அதை பயன்படுத்தி நாளை நாள் வந்து விளக்கு போடலாம். ஆனால் நாளை நாள் வீட்டில் தனியாக ஒரு அகல் விளக்கில் கூட இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றக்கூடாது. ஆலயத்தில் வேணால் இழுப்பெண்ணெய் தீபம் ஊற்றி தீபம் ஏற்றலாம். ஆனால் வீட்டில் இழுப்பெண்ணெயை பயன்படுத்தக்கூடாது. கோவில்களில் மட்டும்தான் பயன்படுத்தணும். வீட்டில் விளக்கேற்ற இழுப்பெண்ணெய் பயன்படுத்தினீங்கன்னா அது ரொம்ப பிரச்சனை ஆயிரும். 5 வகை எண்ணெய்கள் கொண்டு மட்டுமே நாம் வீட்டில் ஏற்றுற மாதிரி இருந்தால் ஏற்றலாம். வெறும் ஒரே ஒரு எண்ணெய், இழுப்பெண்ணெய், அதை மட்டும் கொண்டு நாங்கள் விளக்கேற்றுறோம் அப்படின்லாம் வந்து நாளை நாள் பண்ணக்கூடாது. அப்படி ஏற்றி வைத்தால் உங்களுக்கு மற்ற விளக்குகள் ஏற்றுனதுடைய புண்ணியம் கிடைக்காது. இந்த ஒரு விளக்கு ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக தீய வினைகள் தான் ஏற்படும். ஸோ கண்டிப்பாக வந்து நாளை நாள் இந்த ஒரு எண்ணெயில் விளக்கேற்றக்கூடாது. அப்படி ஏற்றி வைத்திங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது, மொத்தமாக எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அதே போல் நாளை நாள் கடலை எண்ணெய்கள் பலகாரங்கள் செய்வதற்கு பயன்படுத்தலாம். கடலை எண்ணெயை வந்து வேறு எதுக்கும் நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. சமையலில் நாளை நாள் மெயினாக பயன்படுத்தக்கூடாது. நாளை நாள் கடலை எண்ணெய் வந்து பலகாரங்கள் ஏதாவது போண்டா, ஆப்பம் அந்த மாதிரி ரெடி பண்ணால் அதுக்கு பயன்படுத்தலாம், வேறு எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது. அதே போல் கடலை எண்ணெய் கொண்டு தீபமும் ஏற்றக்கூடாது. இதனால் உடலில் நோய்களானது அதிகரிக்கும். ஸோ நாளை நாள் இந்த 2 எண்ணெயை பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தி தீபம் ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மொத்தமாக வேஸ்ட் ஆயிரும். அதனால் இந்த 2 எண்ணெயை மட்டும் நாளை நாள் பயன்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவு இதை ரெண்டையும் பயன்படுத்தாமல் இருந்தாவே உங்களுடைய எல்லா வேண்டுதல்களுமே நாளை நாள் நிறைவேறும். நீங்கள் நாளை நாள் நல்லெண்ணெய், நெய் இதை ரெண்டு மட்டுமே பயன்படுத்துங்க.
மேக்ஸிமம் வேறு எதையும் பயன்படுத்தாதீங்க. கோவில்களுக்கு கூட இது ரெண்டு எண்ணெயவே பயன்படுத்துங்க, போதுமானது. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கான தாள்களை ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கான தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாள் தீபம் ஏற்றுறது எந்த எண்ணெயில் ஏற்றுனா நல்லதுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தீபம் ஏற்றுறதுடைய லைவ் வீடியோலாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த லைவ் வீடியோட வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.